ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு அவர்கள் குன்றத்தூர் நகராட்சி அனைத்து வார்டுகளிலும் வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்த போது பதினேழாவது வார்டு உறுப்பினர் பானு சத்தியமூர்த்தி தலைமையில் மக்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். உடன் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், நகராட்சி தலைவர் கோ சத்தியமூர்த்தி, வார்டு செயலாளர் கந்தன், வார்டு உறுப்பினர்கள் உட்பட பலர் உடனிருந்தனர். அதனை அடுத்து ஜெகநாதபுரம் பவானியம்மன் ஆலய கும்பாபிஷேகத்தில் அமைச்சர் அன்பரசன் கலந்து கொண்டபோது கழக நிர்வாகிகள் கார்த்தி, ஜெபா இமானுவேல், நித்யராமன் ஆகியோர் சால்வை அணிவித்து வரவேற்றனர்.
நன்றி. நான் இதெல்லாம் ஏற்றுக்கிறேன்.
கொஞ்சம் அப்படியே போ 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 நீங்கள் போங்க, கூட போய் நின்னுங்க.